கருப்பு உடையோடு நாம் கண்டன கோஷங்களை எழுப்பினாலும் இன்னும் ஒன்னரை வருடத்திலே அதிமுக அம்மாவுடைய ஆட்சியை இந்த புதுக்கோட்டையிலே தமிழ்நாட்டிலே அமைக்கும் என்ற நம்பிக்கையோடு களத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். கழகத்துடைய பொதுச் செயலாளர், எதிர்கட்சி தலைவர், தமிழகத்துடைய வருங்கால முதலமைச்சர் edapadiyar அவர்களுடைய ஆணைக்கிணங்க இந்த விடியாத திராவிட முன்னேற்ற கழக அரசை கண்டித்து, மின்சார கட்டண உயர்வை கண்டித்து, பாமாயில் பருப்பு போன்றவற்றை நிறுத்த முயற்சிக்கும் இந்த அரசை கண்டித்து புதுக்கோட்டை வடக்கு தெற்கு மாவட்ட கழகங்களுடைய சார்பிலே எழுச்சியோடு இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு மாதத்திற்குள்ளதாக இரண்டாவது ஆர்ப்பாட்டத்தை அதிமுக தலை இன்றைக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு திருச்சியிலே ஆர்ப்பாட்டம், இன்றைக்கு புதுக்கோட்டையிலே ஆர்ப்பாட்டம், நாளைக்கு ஆர்ப்பாட்டம் என்றால் கூட அதிமுக ஒருபோதும் சோராது. எந்த போராட்டத்திற்கும் அதிமுக சோரவும் போவதில்லை, சோரம் போனதும் இல்லை, சோர்ந்து போவதும் இல்லை. அதிமுக என்ற இயக்கம் நெருப்பாற்றிலே நீந்தி வந்த இயக்கம். எதிர்கட்சியாக இந்த ஆண்டுகளை கடப்பது என்பது அதிமுகவிற்கு ஒன்றும் கடினமான காரியம் அல்ல. எல்லா காலத்திலும் களத்திலே நின்று மக்களுக்காக ஓங்கி குரல் கொடுக்கக்கூடிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஏன் இன்றைக்கு ஒரே மாதத்திற்குள்ளாக இதே புதுக்கோட்டையிலே, தமிழ்நாட்டிலே, chennai யிலே, கோயம்புத்தூரிலே, கடலூரிலே, சேலத்திலே, விழுப்புரத்திலே, கன்னியாகுமரியிலே ஏன் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது? அன்பு தாய்மார்களை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நடந்து முடிந்தது தேர்தல். முப்பத்தி ஒன்பது இடங்களுக்கு முப்பத்தி ஒன்பது இடங்களிலே வெற்றி பெற்ற திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது, நாற்பதுக்கு நாற்பது என்று அவர்கள் பறைசாற்றி கொண்டதற்கான பரிசு நாலு புள்ளி எட்டு மூணு சதவீத மின்சார கட்டணம் உயர்வு நம்முடைய தலையிலே திணிக்கப்பட்டிருக்கிறது. அன்புக்கினிய தாய்மார்களே, நூறு யூனிட் மின்சாரத்தை இலவசமாக கட்டணம் இல்லாமல் கொடுத்த தங்க தாய் நம்முடைய இதய தேவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். நம்ம வீட்டுக்கு நூறு யூனிட் மின்சார கட்டணத்திற்கு பணமே வாங்காம நூறு யூனிட் உங்களுக்கு ஃப்ரீன்னு சொன்ன தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். மிக்சியையும் கொடுத்து ஃபேனையும் கொடுத்து மிக்சியையும் கொடுத்து ஃபேனையும் கொடுத்து கரண்ட்டையும் ஃப்ரீயா கொடுத்து என் லேப்டாப்பையும் கொடுத்து தாலிக்கு தங்கத்தையும் கொடுத்த தங்கமான தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆனால் இன்னைக்கு ஆயிரம் ரூபாயை இந்த அரசாங்கம், திமுகவுடைய ஸ்டாலின் அரசாங்கம், இந்த விடியா திராவிட முன்னேற்ற கழகம் வெறும் ஆயிரம் ரூபாயை பெண்களுக்கு சிறிய மீனை கொடுத்து பெரிய மீனை பிடிப்பது போன்ற தூண்டிலை போடுவது போல சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து ஒரு மாதத்திற்கு இரண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே வரி சுமையை உங்களுடைய தலையிலே ஏற்றி இருக்கிறது என்பதை தயவு செய்து தாய்க்குலங்கள் பெண்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த கருத்தை சொல்றோம். ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்து திமுகவுடைய ஆட்சி நடந்தது. கடுமையான மின் கட்டணம், கடுமையான மின் தட்டுப்பாடு. எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருகிறதோ அப்பெல்லாம் மின்சார கட்டுப்பாடும் இருக்கும், மின்சார தட்டுப்பாடும் இருக்கும். திமுக ஆட்சிக்கு வந்தா கரண்ட்ல கண்டம், திமுக ஆட்சிக்கு வந்தா மின்சாரத்துல கண்டம். அதனால அப்பொழுது அம்மா சொன்னார்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல, நான் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் தமிழகத்தை மின் மிகை மாநிலமாக ஆக்குவேன் என்று அம்மா சொன்னார்கள். அம்மா ஆக்கி காட்டினார். உங்க எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும். ஆற்காடு வீராசாமி கூட சொன்னார், இந்த ஆட்சி ஒருவேளை போகும்னா அது மின்சார துறையினாலதான் போகும்னு ஆற்காடு வீராசாமி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்ததெல்லாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறோம். என்ன ஞாபகப்படுத்தினாலும் தேர்தலுக்கு ரெண்டு நாள் முன்னாடி நம்ம மறந்துடுறோம். இப்பவும் அதான் நடந்துச்சு. கருப்பையா திருச்சியில அமோகமாக வெற்றி பெறுவார் என்று எல்லோரும் சொன்னார்கள், எல்லோரும் எழுதினார்கள், எல்லோரும் பேசினார்கள், எல்லோரும் சிறப்பாக பணியாற்றினார்கள். அதையும் தாண்டி கடைசி நேரத்துல மக்களுடைய மனநிலை நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு என்னென்ன சூழ்நிலையிலே இந்த அரசாங்கம் இருக்கிறது. லேப்டாப் போச்சு, தாலிக்கு தங்கம் போச்சு, பள்ளிக்கூட மாணவர்களுக்கு சைக்கிள் போச்சு, உழவர்களுக்கு திட்டங்கள்லாம் போச்சு, எல்லாம் போய் ஆயிரம் ரூபாய் பணம் மட்டும் கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஒரு விவசாயி, இன்னைக்கு எல்லாம் பச்சை துண்டு போட்ட இன்னைக்கு நம்ம விவசாய சங்கத்துல எல்லாம் வந்திருக்காங்க, அண்ணன் எல்லாம் வந்திருக்கிறார். உங்களுடைய நிலைமை இன்னைக்கு என்ன? ஒரு போர் போடுறதுக்கு இன்னைக்கு நாலு லட்சம், பைப் இறக்குறதுக்கு பத்து லட்சம், பதினோரு லட்சம், பதினஞ்சு லட்சம் ரூபாய் பணத்தை ஒரு போர் போடுறதுக்கு ஆயிரம், கந்தர்வகோட்டையில இருக்கட்டும், இன்னைக்கு ஆலங்குடியில இருக்கட்டும், அறந்தாங்கில இருக்கட்டும், பதினஞ்சு லட்சம் ரூபாய் இன்னைக்கு ஒரு போர் போடுறதுக்கான செலவு, பைப் இறக்குறதுக்கான செலவு. தக்கால விண்ணப்பிச்சால் கூட ஐந்து லட்சம் ரூபாய் மின்சாரத்திற்கு நீங்க அப்பதான் போல் போட்டு நீங்க கனெக்ஷன் வாங்க முடியும், ஃப்ரீ கரண்ட். இருபது லட்சம் ரூபாய், இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் ஆகும். ஒரு விவசாயிக்கு தெரியும். நீங்க இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி போரை போட்டு மோட்டரை போட்டாலும் அக்கா சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரத்துக்கு கரண்ட் வருது, ரெண்டரை இன்ச்சில் டெலிவரியில தண்ணி வருது. எப்படி ஒரு விவசாயி ஒரு நாள் ஒரு வருடத்திற்கு ரெண்டரை ஏக்கர் மட்டும்தான் அவன் விவசாயம் செய்ய முடியும்? நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். உதய் திட்டத்தில் கையெழுத்து போட்ட காரணத்தினாலே இன்றைக்கு மின்சார வரி உயர்ந்திருக்கிறது என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினர் பொய்யாக பறைசாற்றுகிறார்கள். அன்புக்குரிய நம்முடைய கழக தோழர்களே, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்கு எதிரான எந்த திட்டத்திலும் எந்த நேரத்திலும் கையெழுத்து போடாத ஒரே தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தமிழ்நாட்டிற்கு ஒரு குறை என்று சொன்னால் ஓங்கி குரல் எடுப்பது, டெல்லியை நோக்கி உச்ச குரலை எழுப்பக்கூடிய ஒரே ஆற்றல் மிக்க தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். உதய் திட்டத்திலே கடைசி வரை கையெழுத்து போடாத தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். கடைசியில் அம்மா அவர்கள் இரண்டு சரத்துக்களை சொன்னார்கள். ஒன்று, பிரைஸ் ரிவிஷன், நீங்கள் விலையை உயர்த்தக்கூடாது என்ற என்பதற்கு உத்தரவாதம் வழங்க வேண்டும் என்று சொன்னார்கள். எல்லா மாநிலமும் கையெழுத்து போட்டாங்க. ஆந்திரா கையெழுத்திட்டார்கள், கர்நாடகம் கையெழுத்திட்டார்கள், அங்கே சிக்கிம் கையெழுத்திட்டார்கள், பூட்டான் கையெழுத்து, குஜராத் கையெழுத்திட்டார்கள், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், எல்லா மாநிலங்களும் கையெழுத்திட்டதற்கு பிறகு கடைசியாக இருபத்தி ஒன்னாம் தேதி ஒன்னாவது மாசம் இருபத்தி ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினேழுல உதய் திட்டத்துல tamilnadu அரசு ஒப்புதல் கொடுத்தது. ஏன் ஒப்புதல் கொடுத்தது? ரெண்டு சரத்தை அம்மா நீக்க சொன்னாங்க. ஒன்னு, பிரைஸ் ரிவிஷன் இருக்கக்கூடாது, மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் மின்சாரத்திற்கான வரியை உயர்த்தக்கூடாது என்று அம்மா கட்டணம் கட்டளையிட்டார்கள். அது அம்மா அந்த சரத்தை எடுத்துட்டாங்க. சொன்னோன்னு கேட்டாங்க. ரெண்டாவது சொன்னாங்க, விவசாயிக்கு மீட்டரை பொருத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதையும் மத்திய அரசாங்கம் ஒத்துக்கிட்டது. ரெண்டையும் ஒத்துக்கொண்டதற்கு பின்னால் தான் உதய் திட்டத்திற்கு ஒப்புதல் கொடுத்தார்கள் மத்தியிலிருந்து நிதியை பெறுவதற்காக. இன்றைக்கு இரண்டு லட்சம் விவசாயிகளுக்கு ஃப்ரீ கரண்டை இன்றைக்கு கட்டணம் இல்லாமல் கொடுத்திருக்கிறேன் என்று மார்தட்டி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு ரெண்டு லட்சம் ஃப்ரீ கரண்ட்டுக்கு இன்னைக்கு மீட்டரை பொறுத்திருக்கிறாங்க. இருக்கக்கூடிய விவசாயிக்கு தெரியும். நான் அன்போடு சொல்லிக் கொள்வதெல்லாம், இந்த அரசு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. பத்தாயிரம் கோடி மானியம், பத்தாயிரம் கோடி ரூபாய் நட்டத்திலே மின்சார வாரியம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம்மளும் பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் கோடி சப்சிடி கொடுத்தோம், திமுகவும் பத்தாயிரம் கோடி சப்சிடி கொடுக்குது. ஆனால் சேட்டு சொன்னாரு, செப்டம்பர்ல ஒரு விலை உயர்வு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல, அடுத்த செப்டம்பர்ல திருப்பி இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு விலை உயர்வு, இருபத்தி ஒண்ணுல ஒரு விலை உயர்வு, இருபத்தி ரெண்டுல ஒரு விலை உயர்வு, ரெண்டும் சேர்த்து பத்தொன்பதனாயிரம் கோடி ரூபாய் மின்சார கட்டணத்துல விலை உயர்ந்தும் மீண்டும் இந்த மின்சாரத்துறை பனிரெண்டாயிரம் கோடி நட்டத்தில் இருப்பதாக சட்டமன்றத்தில் சொல்லுகிறார். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும், நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். வீட்டு வரி உயர்ந்திருக்கிறதா இல்லையா? வீட்டு வரி உயர்ந்திருக்கிறதா இல்லையா? சொத்து வரி உயர்ந்திருக்கிறதா இல்லையா? சொத்து வரி உயர்ந்திருக்கிறதா இல்லையா? சாக்கடை வரி உயர்ந்திருக்கிறதா இல்லையா? குடிநீர் கட்டணம் உயர்ந்திருக்கிறதா இல்லையா? இத்தனை வரிகளையும் உயர்த்திவிட்டு இதே புதுக்கோட்டை நகராட்சியிலே மக்கள் போராட்டத்தையும் தாண்டி இங்கே மேயராக வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காக கிராம பஞ்சாயத்துகளை நூறு நாள் வேலையை மொத்தமாக துவசம் செய்துவிட்டு மாநகராட்சியோடு இன்றைக்கு மக்களுடைய வெறுப்பையும் சம்பாதித்து இன்றைக்கு மாநகராட்சியாக இது மாநகராட்சி உருவாக்குவதில் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. புதுக்கோட்டை மாநகராட்சியாக வேண்டும். ஆனால் மக்களுடைய கருத்துக்களை கேட்டு யாரெல்லாம் விருப்பத்தோடு இணைகிறார்களோ அவர்கள் தான் இணைக்கப்பட வேண்டும் என்பதுதான் அதிமுகவுடைய நிலைப்பாடு. போராடி கொண்டிருப்பவர்களுக்கு அதிமுக துணை நிற்கிறது. என்ன திட்டத்தை இந்த ஆட்சியிலே கொண்டு வந்தார்கள்? புதுக்கோட்டைக்கு மருத்துவக் கல்லூரி அதிமுகவுடைய ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. பல் மருத்துவக் கல்லூரி அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. வேளாண்மை கல்லூரி அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. வேளாண்மை இங்கே டிப்ளமோ கல்லூரி பம்பனிலே அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. கலை அறிவியல் கல்லூரி கந்தரகோட்டையிலே ஆலங்குடியிலே அண்ணா அறந்தாங்கிலே அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. பாதாள சாக்கடை திட்டம் அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. காவேரி வைகை குண்டாறு திட்டம் பதினாறாயிரம் கோடி ரூபாய் திட்டத்திற்கு காவேரி ஆறை கொண்டு வருகிறது அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது.
நாளைக்கு யாரு வேண்டுமானாலும் இதே நான் அன்போடு கேட்டுக்கொள்வது, எப்படி இந்த கம்யூனிஸ்ட் கட்சி கூட ஒரு கூட்டணி என்பது என்ன? நீ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சப்போர்ட் பண்றதுதான் கூட்டணி தர்மமா? கள்ள சாராயவுக்கு சாவுக்கு ஜால்ரா அடிக்கிறதா கூட்டணி தர்மமா? திமுக ஆட்சியில இன்றைக்கு ஜெயக்குமார் என்றவர் காங்கிரஸ் தலைவர் கொல்லப்படுகிறாரே, அதற்கு ஜால்ரா அடிப்பதுதான் காங்கிரசுக்கு வழக்கமா? காங்கிரசும் ஜால்ரா அடிக்கிறது, மதிமுகவும் ஜால்ரா அடிக்கிறது, விடுதலை சிறுத்தையும் ஜால்ரா அடிக்கிறது, கம்யூனிஸ்ட் கட்சியும் ஜால்ரா அடிக்கிறது. தட்டி கேட்கின்ற சுட்டி காட்டுகின்ற ஒரே இயக்கம் edapadiyar தலைமையிலான அதிமுக இயக்கம். ஒன்னும் கவலைப்படாதீங்க. போ நல்லா சொன்னார் நகரச் செயலாளர் பாஸ்கர். கடந்த தேர்தல் மோடிக்கா ராகுலுக்கா என்பதற்கான நடந்த தேர்தல் ஏதோ கட்டத்திற்கு வெளியே விளையாண்டதை போல அதிமுகவுடைய நிலைப்பாடு நீங்க எண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்த தேர்தல் சட்டமன்றத்திற்கான தேர்தல், தமிழகத்திலே ஆட்சி மாற்றத்திற்கான தேர்தல், இந்த தமிழகத்திலே யார் ஆள வேண்டும் என்பதற்காக தேர்தல். அறந்தாங்கியிலே, ஆலங்குடியிலே, கந்தர்வகோட்டையிலே, விராலிமலையிலே, புதுக்கோட்டையிலே, திருமயத்திலே யார் சட்டமன்ற உறுப்பினராக வர வேண்டும் என்பதற்காக ஏற்படக்கூடிய தேர்தல். அந்த தேர்தலில் அதிமுக நம்முடைய மக்களுக்கு நன்றாக தெரியும். நான் மக்களை எப்பொழுதுமே குறை சொல்ல மாட்டேன். மக்கள் தெளிவானவர்கள். பஞ்சாயத்து மெம்பருக்கு வாலி சின்னமா பக்கெட் சின்னமா எப்படி போடணும் உங்களுக்கு கரெக்டா தெரியும். பஞ்சாயத்து தலைவருக்கு லாரி சின்னமா என்ன சின்னம் என்பது மக்களுக்கு நன்றாக தெரியும். ஒன்றிய குழுவுக்கு யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது மக்களுக்கு தெரியும். அதிலே மாவட்ட குழுவுக்கு யாருக்கு வாக்களிக்க வேண்டும் தெரியும். ஒரு பூத்துல நுழைஞ்சு நாலு ஓட்டம் கரெக்டா போட்டு வர வேண்டிய விவரமான நம்முடைய மக்கள். இந்த தேர்தல், இனி வரக்கூடிய தேர்தல் தான் நமக்கான தேர்தல். இன்னும் ஒன்றரை ஆண்டுகள்ல வரக்கூடிய தேர்தல் அதிமுக ஆட்சிக்கு வருவதற்கான தேர்தல். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சருக்கான வருவர் தேர்தல். இந்த மின்சார கட்டண உயர்வுக்கு பதில் சொல்லக்கூடிய தேர்தல். சொத்து வரி உயர்வு, அரிசி விலை உயர்வு உங்களுக்கு தெரியும். தங்க விலை என்ன உயர்ந்திருக்கு? ஒரு பவுன் எவ்வளவு விலை இன்னைக்கு? எவ்வளவு விலை ஒரு பவுனு? அறுபதனாயிரம் ரூபாய். எட்டி பிடிக்க முடியுமா? ஒரு நாளும் பிடிக்க முடியுமா? இந்த ஆட்சி முடியறதுக்குள்ள ஒரு பவுன் ஒரு லட்ச ரூபாய் ஆயிரும். நீங்க பாருங்க, மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. அந்த மாதிரி தண்ணி கிண்ணி தெளிச்சு விடுங்க, தண்ணி தெளிச்சு விடுங்க, நம்ம ஆட்சி வந்தோம் குறைச்சிருவோம். இந்த ஆட்சி முடிவதற்குள் ஒரு பவுன் ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்துடும். தாய்மார்களுக்கு சொல்ற ஆயிரம் ரூபாய் பணத்தை இப்படி பார்த்தோம்னா தங்கத்தை விலையில ஒரு ஒரு லட்ச ரூபாய் ஏறிடு விலை. ஆயிரம் ரூபாய் பணத்தை லேசா இப்படி திரும்பி பார்த்தோம்னா தாலிக்கு தங்கம் இன்னைக்கு கிடையாது, லேப்டாப்பு கிடையாது, ஆடு கிடையாது, மாடு கிடையாது, பசுமை வீடு கிடையாது. இதெல்லாம் ஞாபகம் இருக்கா நமக்கு? இவ்வளவு திட்டங்களையும் உங்களுக்கு நிறுத்திவிட்டுத்தான் தாலிக்கு தங்கத்தை நிறுத்திவிட்டு, லேப்டாப்பை நிறுத்திவிட்டு, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய எல்லா வரிகளையும் உயர்த்திவிட்டு, வாடகை வரி, சொத்து வரி, குடிநீர் வரி, சாக்கடை வரி, எல்லா வரியையும் உயர்த்திவிட்டு இந்த ஆயிரம் ரூபாயை கொள்ளைப்புறமாக உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அழகா ஒரு தாய்மார் பேசுறாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய் கொடுங்குறீங்க. எண்ணி பாருங்கள் தாய்மார்களே. தயவு செய்து நாம் அத்துணை பேரும் இங்கே உணர்வோடு இங்கே குழுமி இருக்கின்றோம். சுட்டரிக்கின்ற சூரியனை எதிர்த்து குழுமி இருக்கின்றோம், ஆர்வத்தோடு குழுமி இருக்கின்றோம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அதிமுகவுடைய ஆட்சி மன்னன் edapadiyar அவர்கள் வலுவான கூட்டணி அமைப்பார்கள். எல்லோரும் நம்மோடு கரைங்கோ கரம் கோர்ப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். இந்த ஆட்சியை எதிர்த்து இன்றைக்கு கூட்டணியில் இருப்பவர்கள் கூட நம்முடைய ஆட்சியிலே அதிமுகவுடைய ஆட்சி வேண்டும், அதிமுக தலைமையேற்க வேண்டும் என்று நம்மோடு கை கோர்ப்பதற்கு, கரம் கோர்ப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். வலுவான கூட்டணியை அண்ணன் edapadiyar அவர்கள் அமைப்பார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.